ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் இலக்கை அடைவதற்காக நீயும் பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கிறாய். பல்வேறு திட்டங்களை போட்டு அதன்படி செயலும் படுகிறாய். ஆனால் இடையில் சில குழப்பங்களும் பயமும் உன்னை தொற்றிக் கொள்கிறது. தனியாக போராடுகிறேனே, வெற்றி கிடைக்குமா என்று வருந்தி கொண்டு இருக்கிறாய். வருந்தாதே செல்லமே, நீ தனியாக போராடுவதே உன்னுடைய முதல் வெற்றி என்பதை அறிந்து கொள். உன்னுடைய மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடம் அவர்களுக்கு முன் நிமிர்ந்து நின்று கடந்து செல். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. உன் வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் ஒரு நாளும் உன் முயற்சி வீணாய் போகாது. யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். உன் வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. எதை சொல்லி உன்னை அசிங்கப்படுத்த நினைத்தார்களோ அதையே உன் ஆயுதமாக்கு. எதற்காகவும் சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன் மனம் நம்பிக்கை இழக்கும் சமயத்தில் என்னை நினைத்துக்கொள். உன்னுள் நம்பிக்கை எனும் தீபத்தை நான் ஏற்றுவேன். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. இன்று இந்த நாள் உனக்கு கடினமாக இருக்கலாம், நாளை இன்னும் மோசமாக இருக்கலாம். ஆனால் மறுநாள் பிரகாசமான நாளாக இருக்கும். நம்பிக்கையை இழக்காதே என் தங்கமே. குறை கூறவே சிலர் காத்து கொண்டு இருக்கும் உலகமிது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை. நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறி விழுந்தாலும் சரி, தானாகவே எழுந்துவிடு. சத்தம் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும்.
அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உன் போராட்டம் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். கலங்காமல் இரு. நீ முயற்சி செய்யும் காரியம் நிச்சயம் வெற்றியில் முடியும். ஏக்கங்கள் உன் மனதில் ஏராளமாக இருக்கின்றது. எதிர்பார்ப்புகளால் ஏமாற்றம் அடைகிறாய். சந்தோஷத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. கஷ்டங்களையும் துன்பங்களையும் சலிக்காமல் புன்னகையோடு எதிர்கொள்கிறேன். எல்லாம் என் அப்பா சரி செய்து தருவார் என்ற நம்பிக்கையில் இன்றுதான் தினம் தினம் முன்பொழுது கழிகிறது. கலங்காதே பிள்ளையே, அனைத்தையும் ஒரு நாள் நிச்சயம் மாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கொன்று தெரியுமா? நீ எதன் மீது அதிகம் கவனம் செலுத்துகிறாயோ அது அதிகரித்து கொண்டே போகும். உதாரணத்திற்கு பிரச்சனைகள் மீது கவனத்தை செலுத்தினால் பிரச்சனைகள்தான் அதிகரிக்கும். அதுவே வாய்ப்புகள் மீது நீ கவனம் செலுத்தினால் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அதுவே உளவியல் உண்மை. எனவே இனியும் பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டு இருக்காமல் வாய்ப்புகளை நோக்கி பயணம் செய், முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. வாழ்க்கை எளிமையாகவும் பிரச்சனைகள் இல்லாமலும் இருக்கும்போது நம்பிக்கை வைப்பது எளிது. ஆனால் வாழ்க்கை கடினமாகவும் பிரச்சனைகளுடனும் இருக்கும்போது நம்பிக்கை வைக்க இயலாதும் போதும் நீ நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த நம்பிக்கையே உன்னை உருமாற்றும் சக்தியாக மாறும். வெட்ட வெட்டதான் வாழை தழைக்கிறது. தேய்ந்த பின்னும் வெண்ணிலா வளர்கிறது. முட்களில் இருந்தும் ரோஜா சிரிக்கிறது. சரியான நேரத்தில் சரியான பாடத்தை கற்பிக்கும் ஒரே ஆசான் காலம் மட்டுமே. நீ செல்லும் பாதையில் நிறைவாய் செய்ய வேண்டிய செயல்கள் நிறைய இருக்க குறைகள் பற்றி சிந்திக்காதே. தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது அழகானது. வெற்றி உன்னை எல்லோருக்கும் அறிமுகம் செய்யும். தோல்வி எல்லோரையும் உனக்கு அறிமுகம் செய்யும். என் சொல்லை விட இழி சொல்லே உன்னை வேறு பிரிக்கும். எதை வேண்டுமானாலும் விட்டு கொடு, ஆனால் அது யாருக்காக என்பதில் மட்டும் கவனமாயிரு. காண்பது காணல் நீரென்று தெரிந்த பின் கண்ணீர் எதற்கு?
எதுவாயினும் கடந்து செல். சிலர் உன்னோடு இணைவர், சிலர் உன்னை விட்டு பிரிவர். இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவத்தை வளர்த்துக்கொள். இப்பிரபஞ்சத்தில் வெம்மையும் குளிரும் ஒவ்வொரு பக்கத்தில் அல்ல, ஒரே பக்கத்தில் இருக்கும். துவக்கம், தொடர்ச்சி, முடிவு எல்லாம் என்னிடம் இருக்கிறது என்பதை நினைவில் நிறுத்து. எனது அருளாசியோடு உன் நாட்கள் இனிய நாட்களாக அமைய என்னுடைய வாழ்த்துகள். இதோ என் ஆசீர்வாதங்களை உன் மீது பொழியவே இந்த நாளில் நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள். யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போய் யாரையும் நம்பி வாழாதே. உனக்காக என்றும் இருக்கும் இந்த அப்பனை நம்பி வாழ பழகு. பொறுமையும் பணிவும் அதிகமானால் கோழை என்பர். அன்பும் இரக்கமும் அதிகமானால் ஏமாளி என்பர். புன்னகையும் வெகுளித்தனமும் அதிகமானால் பைத்தியம் என்பர். கோபமும் கேள்வியும் அதிகமானால் திமிர் என்பர். மொத்தத்தில் மனிதனிடம் இருக்க வேண்டிய எதுவுமே இல்லாதவனைதான் இங்கு மனிதன் என்பர். அதையெல்லாம் உன் மனதில் ஏற்றிக்கொண்டு நீ சுமக்காதே. நடப்பவை எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிட்டு நீ உன் கடமையை நேர்மையாய் செய்து வா. நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களை போல எறிந்தால் அது நமக்கு காயங்களாக கிடைக்கும். உன் எண்ணங்களை சீராக்கு. பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். பிரச்சனைகளை கண்டு பின்வாங்காதே. காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறும். வருமானம் உயர வேண்டும், வாழ்க்கை நிலை மாற வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் அதற்காக முயற்சியை நீதான் எடுக்க வேண்டும். தேவையான திறமையை நீதான் வளர்த்து கொள்ள வேண்டும். இதை எதையும் செய்யாமல், எந்த முயற்சியும் எடுக்காமல் நான் இப்படியே தான் இருப்பேன், ஆனால் வசதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் கடைசி வரை நினைத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். உன் நேரம் சரியில்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்காதே. இன்று இந்த நொடிதான் உனக்கான நல்ல நேரம் என்று நினைத்து இன்றே முயற்சியை தொடங்கு.
நேரத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டவர்கள் தனக்கு நேரம் சரியில்லை என்று புலம்ப மாட்டார்கள். நேரங்களில் இல்லை முன்னேற்றம். சரியான திட்டமிடுதலில்தான் உன் வெற்றி அமைந்திருக்கிறது. உன் முயற்சி கட்டாயம் வெற்றியில் முடியும். இது இன்று நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்க்கையை நினைத்து கலங்காதே. என் ஆசீர்வாதங்கள் என்று உனக்கு கிடைத்ததோ அன்று முதலே உன் வாழ்க்கையை நான் என் பொறுப்பில் எடுத்துக்கொண்டேன். இனி உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பு. எது நடந்தாலும் கவலைப்படாமல் சந்தோஷமாக கடந்து செல். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள உனக்காக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.